த்ரிரூப பங்க பூர்வகம் நித்யாதாச நித்ய காந்தா பஜனாத்மகம் வா பிரேமைவ காரியம் பிரேமைவ காரியம் அப்படின்னு. பிரேமைவ காரியம் பிரேமைவ காரியம். திரிரூபம் குணம் தெரியும், மூன்று விதமான கவுனி பக்தி தெரியும். பங்கபூர்வகம் அதில் நீ கடக்கணும், அதை கடக்கிறது மூலமாக அவையெல்லாம் விடணும் அப்படின்னு அர்த்தம். அதை ஒடிக்கணும். பங்கபூர்வகம் நித்தியதாசா, நான் எப்போதுமே தாசன், பகவானுடைய அடிமை அப்படிங்கிற எண்ணத்தோட நித்தியகாந்தா வஜனாத்மகம்பா என்றும் பிரியமான நாயகி போலவோ பணிவிடை செய்வதாக பிரேமை ஏவ பிரேமை ஒன்றே காரியம் செய்ய தகுந்தது. பிரேமையேவ பிரேமை ஒன்றே காரியம் செய்ய தகுந்ததுங்கிற எண்ணத்தோடு இருக்கணும். நாயக்க நாயகி பாவமாக இருந்தாலும் சரி, எப்படியோ பக்தியால் செய்கிற பணிவிடை இருக்க பயனை கருதியது அன்று. அதுக்கு ஒரு பயன் இருக்கு. அது பிரேமையால் முழு மனதுடன் செய்வது. பாகவதத்தில் சொல்லிட்டு சபை சுவாமி சபை பிருத்யோ குணப்ளுப்தோ குணப்லுப்தௌ ந காமுகௌ. சுவாமியும் கைங்கரியம் செய்யும் பக்தனும் இருவருமே ஒருவருடைய குணங்களில் மற்றொருவர் ஈடுபட்டவராவார். அவர்களிடம் வேறு ஆசை இல்லை. நித்தியதாசகா நித்தியகாந்தா என்பதன் கருத்து இதுதான்.